Friends, welcome back to our channel. இன்னைக்கு சண்டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு போயிட்டு நம்ம சாட்டர்டே விளாக் ஒன்று பார்த்துருப்பீங்க, அடுத்தது சண்டே விளாக் தாங்க. ஊருக்குன்னு போனாவே சிக்கன், மட்டன், நான்வெஜ் இல்லாத எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா பாட்டி, தாத்தா, சித்தி 3 பேர் ஊரில் இருக்கிறதுனால அவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்கவே மாட்டாங்க. நாங்கள் போனால் மட்டும்தான் நான்வெஜ் எடுப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் அது மாதிரி போயிடுவோம். இல்லைன்னா அவங்கள இங்கே வர சொல்லி இங்கே சமைச்சு வந்து நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். அவங்க மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் எடுக்கவே மாட்டாங்க. 3 months 5 months அப்படி ஒன்ஸ் தான் வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால ஒரு மாசத்துக்கு ஒருக்கா நீங்க இங்க வந்துருங்க, இல்லைன்னா நாங்க அங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஊருக்கு போவோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில நேரமா 5 மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு நானும் பாட்டியும் தாங்க போய் மட்டன் வந்து வாங்கிட்டு வந்துட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்து அதுதான் இன்னைக்கு வந்து செஞ்சிருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா அதுதான் செஞ்சிருந்தோம். மதியத்துக்கு மீன் வந்து செஞ்சிருந்தோம். அதுவும் ஷார்ட்ஸ்ல நிறைய பார்த்துருப்பீங்க. இதுவும் எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருச்சுங்க, சாரிங்க. இது ரத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டுங்க. ரத்தத்தை நல்லா கரைச்சி, ரத்தத்துல வந்து உப்பு போட்டிருப்பாங்கங்க, அதனால அது நல்லா கரைச்சி அது ஊற்றிட்டு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் துருவி போட்டோம்னா ரத்த பொரியல் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த திருச்செங்கோட்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தத்துல உப்பு அதிகமாக போட்டுறதுனால நம்ம எவ்வளோதான் ரத்தம் வறுத்தாலும் தண்ணி விட்ட மாதிரியே இருக்கும். அதனால ரத்த பொரியல்லாம் வந்து ஊர்ல வந்து சாப்பிட்டாதாங்க சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதனால ஊருக்கு போனால் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினாவே ஃபேமிலி ஃபுல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாட்டி கறி குழம்பு வச்சாங்கனாவே டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி விறகடுப்புல செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். அதனால பாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் எல்லாமே செஞ்சுருந்தாங்க. எப்பயுமே மட்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடு எதுவும் மிக்ஸ் நாங்கள் போடவே மாட்டோம். கொத்தமல்லி, சீரகம் எல்லாமே வறுத்து தாங்க அரைச்சி நாம வந்து குழம்பு வந்து கூட்டி வைப்போம். அதுதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்க, தேங்காய் பருப்பு வந்து இப்படி எண்ணெய் ஆட்டுறதுக்கு வந்து காய வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. இதுதாங்க நம்ம வந்து பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நேச்சுரலான ஒரு தேங்காய் எண்ணெய்ங்க. யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்துட்டு கொரியர் பண்ணி உங்களுக்கு நான் வந்து அனுப்பி விட்றேன். மட்டன் வந்து நல்லா அந்த விறகடுப்புலிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து மட்டன் வந்து வந்துருச்சுங்க. ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் தான் இருக்கும். இதே நம்ம குக்கரில் 4-5 விசில் விட்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் விறகடுப்புங்கும் போது அவ்வளோ ஒரு இது வந்து சீக்கிரமாக மட்டன் வந்து வெந்துருச்சு. மட்டன் எல்லாம் சாப்பிட்டு காலையில எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்கங்க. எங்க வீட்டுலலாம் 9 மணிக்கு எல்லாமே மட்டன் ஆயிடுச்சு. எல்லாம் அரசத்தெல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க, யாருமே எந்திரிக்கல. சரி நான் போய் மீன் வேற போய் மேட்டூர்ல தான் வாங்கிட்டு வரணுங்க. அதனால போயிட்டு நம்ம முதல்ல சாப்பிட்டுட்டு நம்ம போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன். போயிட்டு மேட்டூர்ல போய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. மீனுக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மிளகா செலவு வறுத்து தான் மீன் குழம்பு வந்து வைப்போம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, வர கொத்தமல்லி, கொஞ்சமாக அரிசி, வரமிளகா, கருவேப்பிலை அதெல்லாமே போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி அதுவும் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரைச்ச மசாலாவும் இதோட ஊற்றிக்கணும். மட்டன் காலையில பாட்டி செஞ்சாங்க. மதியம் மீன் குழம்பு வந்து அம்மா செஞ்சாங்க. ஏன்னா பாட்டி வந்து அந்த அளவுக்கு மீன் குழம்பு வந்து சாப்பிடவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. அதனால மீன் குழம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நல்லா செய்வாங்க. அதனால வந்து அம்மா தான் வந்து இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க.
பாட்டியெல்லாம் ஆரம்பத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்கங்க. சின்ன வயசுல இருந்து இந்த நாள் வரைக்குமே அவங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 75 வயசு இருக்கும். இப்போ வரைக்குமே காட்டு வேலை செய்யறாங்க. நாங்க சொல்றோம், நாங்க சம்பாதிக்கிறோம், நீங்க போகாதீங்க, எங்களோட வந்து இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் கஷ்டப்படுறேன், பிள்ளைங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர எங்களோட வந்து இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும்போது இப்பயே வந்து என்ன பண்றது, இன்னும் கொஞ்ச நாள் உடம்பு முடியாம போகட்டும், அப்போ வந்து இருக்கிறேன்னு தான் சொல்றாங்களே தவிர, ஆனா இப்பயே வந்து நான் கூட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மைண்ட் செட்டு கொஞ்சம் கூட கிடையாதுங்க. ஆனா அவங்க வந்து கஷ்டப்படுறது எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா வயசானவங்க இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு நம்மளே வளர்த்துனாங்க. இப்ப நாம வளர்ந்து ஒரு வேலைக்கு போகும்போது அவங்கள உட்கார வச்சு பார்க்கணுங்கிற ஆசை நமக்கும் இருக்கும் இல்லைங்க. ஆனா அது வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, கொஞ்ச நாள் அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு ஹெல்த் வந்து நல்லா இருக்கும்போது அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்களும் எதுவும் கம்பல் பண்றது இல்லைங்க, விட்டுறது. மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா தோட்டத்துல இருந்து மாங்காய் எடுத்துட்டு வந்தாங்களா, அதனால அதுல ஒரு மாங்காய் எடுத்து மீன் குழம்புக்கு போட்டோம். டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சுங்க. மீனுக்கு வந்து மசாலாவும் பெரட்டி வச்சாச்சு. நான் இங்கிருந்தே வாங்கிட்டு போயிட்டேன். ஏன்னா அங்கெல்லாம் வந்துட்டு இந்த மசாலா மீனுக்கு தர்ற மசாலாலாம் அந்த அளவுக்கு வந்து இருக்காதுங்க. அதனால கொஞ்சம் மேட்டூர் போனாதான் இருக்கும். அதனால நான் திருச்செங்கோட்டிலேயே வந்துட்டு மசாலா எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இங்க வந்து ஒரு வெயில்ல வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பக்கமா நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நாங்க வந்து விறகடுப்புல தாங்க வச்சு சமைச்சோம். உண்மையாவே விறகடுப்புல செஞ்சாவே அதனுடைய டேஸ்டே வேற லெவலா இருக்குங்க. கண்டிப்பா வந்துட்டு நானும் இங்க நம்ம டவுன்ல வந்துட்டு அம்மா சொல்லிட்டே இருக்காங்க, மொட்டை மாடியிலயாவது ஒரு விறகடுப்பு வந்து நம்ம போட்டுக்கணும். ஏன்னா ஒரு களி செய்யறதா இருக்கட்டும், இல்லை இது மாதிரி ஒரு நான்வெஜ் செய்யற மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மொட்டை மாடியில போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல கொஞ்சம் விறகடுப்பு வந்து மொட்டை மாடியில வந்து அடுப்பு கூட்டி போடுற மாதிரி இருக்குங்க. நாங்களும் மீன் குழம்போட வச்சு சாப்பிட்டோம் மதியம் லஞ்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.